ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வாழைக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு மூணுமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன் ட்ரையாக. அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பூண்டு போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக புளி, கொஞ்சம் கட்டி பெருங்காயம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினோடனே ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே போட்டுக்கலாம். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், உப்புத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு தாளிச்சிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் எடுத்து அந்த கடாயிலே போட்டுக்கலாம். முதல்ல மிக்சி ஜாரில் பருப்பு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழைக்காயில் எல்லாம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு பத்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாழைக்காய் நல்லா வெந்தப்புறம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள், மிளகுத்தூள் ஆப்ஷன் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, அஞ்சு நிமிஷம் கொதித்தா போதும். தேவையானாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். மல்லித்தழை போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் அணைச்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.